விருச்சிக ராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். உங்களுடைய ராசிநாதன் சனியின் பார்வையில் லாபஸ்தானத்தில் இருக்கார். உங்கள் கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு நீங்கள் எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. குரு பார்வையில் செப்டம்பர் பதிமூணுக்கு மேலே விரயஸ்தானத்துக்கு செவ்வாய் வர்றதுனால சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஆறாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு. அதனால் கடன் பிரச்சனைகள், எதிரிகள் பிரச்சனைகள், உங்களை வந்து அழிக்கணும்னு நினச்சவங்களெல்லாம் நீங்கள் வந்து அன்பால் அரவணைத்து அவர்களை திருத்தும் வாய்ப்பை ஏற்படுத்தும். கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடம்புல ஏதாவது வியாதி இருக்குது, உடம்புல வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்குது, நீங்கள் பெண்களாக இருந்தால் இந்த யூட்ரஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு, மருத்துவ தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு செப்டம்பர் பதிமூணுக்கு மேலே வாய்ப்புகளை கொடுக்குறாரு செவ்வாயும் குருவும். இது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். இரண்டாம் இடத்திற்கு குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்குது. குடும்பஸ்தானாதிபதியான குருவே தன் சொந்த வீட்டை பார்க்கறதுனால குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்கள் நிவர்த்தியாகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார், எங்களுக்கு அப்படியே உயிர் போயிடுமோன்னு பயமாக இருக்குது சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அமோக பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. காரிய வெற்றி ஏற்படுத்துகின்ற வகையில் உங்களுக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால வார்த்தை ஜாலத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும். அதன் மூலமாக வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த மாதத்திற்குண்டான சாதகமான நாட்கள் இப்போ சொல்ல போகிறேன். செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலாம் தேதி இரவு எட்டு மணி வரை. அதன் பிறகு பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. இதில் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு சந்திரன் எங்கே இருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருப்பார். நான்கு, ஐந்து ஆகிய இடங்களில். அந்த சமயத்தில் நாலாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் குரு பார்வையில் இருப்பார். ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது சனியோட வக்கர சனியோடு சேருகின்ற பொழுது சில தேவையற்ற விமர்சனங்கள் உங்கள் குடும்பத்தார் மூலமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மூத்த சகோதரர்கள் வழியில் விமர்சனங்கள் வரக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இந்த நாட்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இதில் சந்திராஷ்டம நாட்கள் உங்களுக்கு மனசுலையும் உடம்புலையும் அசௌகரியத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் பதினான்காம் தேதி இரவு எட்டு மணி மூன்று நிமிடம் முதல் செப்டம்பர் பதினேழாம் தேதி விடியற்காலை பன்னெண்டு மணி இருபத்தெட்டு நிமிஷம் வரைக்கும், பதினாறாம் தேதி ராத்திரி பன்னெண்டு மணி பதினெட்டு பதினேழாம் தேதி விடியற்காலை பன்னெண்டு மணி இருபத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு சந்திரன் குருவோடு இணையும் பொழுது தேவையற்ற பேச்சுக்களை பேசி உங்களுடைய மரியாதையை கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மரியாதை கெட்டால் பரவாயில்ல, திருப்பி வந்துடும். ஆனால் செலவை கெடுத்து செலவை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வீண் செலவுகளை ஏற்படுத்துவீங்க. அந்த நாட்களில் உங்களுக்கு ஆரோக்கியத்திலும் பாதிப்புகள் வரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும் சூழ்நிலை. உங்களுடைய குழந்தைகளை பற்றி கவலை இல்லை. குழந்தைகளுடைய மேல் படிப்பு, குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த செலவுகள் இருக்கும். அதனால் நீங்கள் குழந்தைகளை பற்றியும் கவலைப்பட வேணாம். சந்தோஷ நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த கடன் பிரச்சனையை போக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது உங்கள் மரியாதையை காப்பாற்றிக்கிறதுக்கு நீங்கள் கடன் அடைப்பீங்க. அதே சமயம் இந்த மாதம் பதிமூணுலேருந்து பது இருபத்தி ஆறு செப்டம்பர் பதிமூணு முதல் ப இருபத்தி ஆறு செவ்வாய் விரயஸ்தானத்திலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ருண ரோக சத்துருஸ்தானத்துக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், வியாதிகளுக்கு தீர்வு கிடைப்பது, கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பது, எதிரிகள் மறைந்து போவார்கள், எதிரிகள் அடங்கி போவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த குடும்ப தலைவிகள் சந்தோஷத்தை அனுபவிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த படிக்கின்ற குழந்தைகள் ஐந்தாம் இடத்திற்கு சனி சம்பந்தப்படுறதுனாலையும் புதன் சூரியன் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் உங்களுடைய அறிவுத்திறமையை அடுத்தவங்க பயன்படுத்திப்பாங்க. அதனால கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அடி அறிவுத்திறமையின் காரணமாக நீங்கள் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் ஜெயிப்பீங்க, குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவீங்க. அதே சமயம் நீங்கள் கலைத்துறை சார்ந்த படிப்பு படிக்கிறவங்களாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். உடல் சோம்பேறித்தனத்தின் காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையறதுக்கு மாத பிற்பகுதி காரணமாக இருக்கும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தால், அதாவது உத்தியோகத்தில் இருக்கிறவர், அது ப்ரைவேட்டில் வேலை பண்ணுறவர், இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் வரக்கூடிய வகையில் இருக்குது. முன்கோபத்தின் காரணமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களால உங்களுக்கு வேலை சம்பந்தமான விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை, வேலையில் வந்து ஒரு சுணக்கம் ஏற்படும். சில பேர் கவர்மெண்ட்டில் வேலை பண்ணுறவங்களா இருந்தால் அந்த ஒரு பதினஞ்சு நாள், அதாவது செப்டம்பர் பதினாலுலேருந்து பதினாலாம் தேதியிலேருந்து அக்டோபர் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் நீங்களாக சில தேவையில்லாத விஷயத்துக்கு லீவு போடுறதோ இல்லை மேலதிகாரிகள்கிட்ட மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் மேலதிகாரிகளிடம் முரண்பட்ட கருத்துக்களை வெளிப்படுத்தாமல் இருப்பது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படின்னா சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமாக தொழிலகம் நடத்துகிறவங்க, யூனிட் வச்சுருக்கிறவங்க, ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறவங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் சார்ந்த செலவுகள் ஏற்படும். சிலருக்கு புதிய கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் தன் சொந்த வீட்டை பார்க்குறாரு.
அதனால் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கடன் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கடன் அடைப்பீங்க, இன்னொரு கடனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். கடன் அடைக்கிறதுங்கிறது வந்து பர்சனல் லோன் அடைச்சு பர்சனல் லோன் அடைக்கிறதுக்காக நீங்கள் வந்து எம்எஸ்எம்இ லோன் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அதாவது பூமிக்காரகன் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனாலையோ இல்லை அதுக்கு முன்னாடி லாபஸ்தானத்தில் சனியின் பார்வையில் இருக்கிறதுனாலையோ உங்களுக்கு பூமி அமைப்பு ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. சொந்தமாக நிலம் வாங்கி வீடு கட்டுறதுக்கோ இல்லை ஃப்ளாட் வாங்குறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நான் வாங்கி வச்சுருக்கேன் சார், அது விற்க முடியலன்னா இப்போ it is the right time. இப்போ நீங்கள் விற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். இதனால் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும். உங்ககிட்ட ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக வந்து சொங்கித்தனமாக உட்காந்துருப்பீங்க. இப்போ சுறுசுறுப்பாக ஃப்ரெஷ்ஷாக நான் இப்படி தான் இருப்பேன். அதுவும் மாத பிற்பகுதி உங்களுக்கு அமோக பலன்களை ஏற்படுத்தும். ராசிநாதன் செவ்வாய் ராசிக்குள்ளே வரும்பொழுது தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். எதிரிகளை வெல்லும் ஆற்றல் ஏற்படும். அடுத்தவங்களை அதிகாரப்படுத்தி உங்ககிட்ட வேலை வாங்குறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான விருச்சிக ராசி நண்பர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சக்கரத்தாழ்வார் வழிபாடு ப்ளஸ் சரபேஸ்வரர் வழிபாடு, இல்லாட்டி முருகன் வழிபாடு சேர்த்து பண்ணலாம். முருகன், சக்கரத்தாழ்வார், சரபேஸ்வரர். சரபேஸ்வரர் அப்படிங்கிறவர் வந்து சிவனின் அம்சம். சிவன் தான் சரபேஸ்வரராக வந்ததாக சொல்லுவாங்க. அதனால் சரபேஸ்வரரை வழிபடலாம். சக்கரத்தாழ்வாரை, சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் சேர்ந்திருக்கும் கோலம் தான் சக்கரத்தாழ்வார். அதாவது சக்கரத்தாழ்வார் இப்படி இருக்காருன்னா இந்த பக்கம் சக்கரத்தாழ்வார், இந்த பக்கம் நரசிம்மர். இப்படி பிரதட்சணம் பன்னெண்டு தடவை பிரதட்சணம் பண்ணணும். இந்த சக்கரத்தாழ்வாரை தினமும் பன்னெண்டு முறை பிரதட்சணம் செய்பவர்கள் வாழ்க்கையின் உச்சஸ்தானத்தை அடைவது திண்ணமாகும். அதை செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில யாரும் பார்க்காத உச்சத்தை நீங்கள் அடைவீர்கள். அதற்கு அந்த அந்த சக்கரத்தாழ்வாரை துணை இருப்பார். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனை. சப்போஸ் அது வந்து சில பேர்த்துக்கு ஏன்னா சில பேர் வருத்தப்படுறாங்க, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குதுன்னு. அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்னத்துக்கும் இதை பொருத்தி பார்க்கணும். ஏன்னா நம்ம இப்போ வந்து செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மேஷ ராசிக்கு கொடுத்தோம்னா செப்டம்பர் மாதம் மேஷ லக்னத்தையும் அதில் கணக்கெடுத்துக்கணும். மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு நம்ம பார்க்கணும். இது மாதிரி ஒவ்வொரு ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிந்து கொள் செயல்படுவது நல்லது. தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.